அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. ஜன்னத்தே கலாம் வ மஃபிரத்தே மகாம் வ நூரே அஜ்சாம் வ தீனே இஸ்லாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் வபாரிக் வசல்லிம் அலை. அல்லாஹும்ம ஹப்லனா ஈமானன் வ இஸ்திகாமத்தன் வ அஃபுவன் வ ஆஃபியா வல்லதீன ஜாஹது ஃபீனா லனஹ்தியன்னஹும் சுபுலனா வ இன்னல்லாஹ லமஅல் முஹ்சினீன். அல்லாஹும்ம சப்பித் அக்தாமனா அலா தீனில் இஸ்லாம் வ பிசுன்னத்தி அஹ்வாலி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிதாயத்தன் மக்பூலா. ரப்பனா அரினா மனாசிகனா வதுப் அலைனா யா ரப்பனா இன்னக அன்தத் தவ்வாபுர் ரஹீம். அல்லாஹும்ம அஹ்தினா ஃபீமன் ஹதைத் வஆஃபினா ஃபீமன் ஆஃபைத் வ தவல்லனா ஃபீமன் தவல்லைத் வ பாரிக் லனா ஃபீமா ஆதைத் ஃபஇன்னக தக்லி வலா யுக்லா அலைக் வலா யதில்லு மன் வாலைத் ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அஸீமா. அம்மா பஅத். அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கமா அர்சல்னா ஃபீக்கும் ரசூலன் மின்கும் யத்லு அலைக்கும் ஆயாத்துனா வயுஸக்கிக்கும் ஆயாத்தினா வயுஸக்கிக்கும் வயுஅல்லிமுக்குமுல் கிதாப வல் ஹிக்மா வயுஅல்லிமுக்கும் மா லம் தகூனு தஅலமூன். வகால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் தலபுல் இல்மி ஃபரீதத்துன் அலா குல்லி முஸ்லிமின் வ முஸ்லிமா கமா கால். சர்வ புகழும் புகழ்ச்சியும் தனித்தவனாகிய ஹக்குல் ஆலமீன் ரப்புல் இஸ்ஸாவுக்கே உரித்தாகட்டும். அல்ஹம்துலில்லா அலா குல்லி ஹால். சாந்தியும் சமாதானமும் ஈருலக சர்தார் சையீதுல் காயினாத் நமக்கு வெற்றி வகை வாங்கி தருகின்ற மாநபியின் பரிசுத்தமான கஸ்தூரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் மீதும் பரிசுத்த சத்திய குடும்பத்தை பின்பற்றிய உத்தம சத்திய சகாக்கள், கிளையார்கள், அகல பைத்துக்கள், நம் முன்னால் வாழ்ந்து மறைந்த அத்தனை நல்லுள்ளங்களும், நம்முடைய மூதாதையர்கள், பெற்றோர்கள், உற்றார் உறவினர், மனைவி, மக்கள், பிள்ளை, குட்டி, பேரம்பேத்தி, கியாம நொடி நாள் வரை முழு சமூக மக்களின் மீதும் உண்டாகுவதுடன் குறிப்பாக பலஸ்தீன், காசா, ரஃபா, ரம்லா போன்ற இதை சுற்றி உள்ள ஏனைய இஸ்லாமிய நாடுகள் சுன்னத் வல் ஜமாத்துடைய அகீதாவில் வெற்றி வாகை சூடிக்கொண்டு உயிருக்கு பயந்து நல்லுள்ளங்களுக்கு உதவி செய்ய முடியாமல் தவித்து கொண்டிருக்கின்ற அந்த மக்களுக்கு அல்லாஹ் ஹிதாயத்தை தந்துள்ளதுடன் இந்த புனிதமான ரபியுல் அவ்வலுடைய துவாபரக்கத்தை கொண்டு அவர்களுக்கு மிக பெரும் வெற்றியை கொடுத்து அந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவை நிலைநாட்டுவதுடன் எதிரிகளுடைய கரங்களிலிருந்து பிடுங்கி இஸ்லாமியர்களுக்கு மத்தியிலே கொடுத்து அந்த இஸ்ராயில் என்று சொல்லக்கூடிய இஸ்ரவேலர்களை அல்லாஹ் ஓரம் கட்டி அவருடைய விசப்பற்களை பிடுங்கி சக்தி குன்றச் செய்து அவருடைய வாகனங்கள், ஆயுதங்கள், பொருள் அனைத்திலும் குன்றச் செய்து அவர்களை அல்லாஹ் ஓரம் கட்டி இத்தகைய மக்களுக்கு, காசா பலஸ்தீனுடைய மக்களுக்கு, அதை சூழ்ந்துள்ள கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்ற மக்களுக்கு அல்லாஹ் மிகப்பெரிய வெற்றியை கொடுப்பதுடன் மரணித்த அல்லாஹின் நல்லடியார்களுக்கு அல்லாஹ் சுகபோகமான வாழ்க்கையை தந்து அதன் மூலமாக இன்னி எத்தகைய மரணங்களும் மரண ஓலங்களும் நெருப்பால் குண்டால் அழிக்கப்படுகின்ற அந்த ஊரை அல்லாஹ் பாதுகாப்பதுடன் எதிரிகளை அல்லாஹ் குண்டு துளைத்தாலும் அது விண்டு விடாது என்று சொல்லக்கூடிய இடங்களை இதா ஜுல்சுலத்தில் அருள் ஜில்சாலஹா என்ற அவனுடைய கருணை என்னும் கடாட்சத்தை கொண்டு ஆட்டி அவர்களை பூமிக்கடி ஹிதாயத்தை கொடுக்கட்டும், அல்லது அவர்களுக்கு அல்லாஹ் ஆட்டி பூமிக்கடியில் கொண்டு செல்லட்டும். எல்லா மக்களும் இந்த பிலஸ்தீன், காசா, ரஃபா, ரம்லா அதை சூழ்ந்துள்ள முஸ்லீம் குட்டி குட்டி நாடுகள், கிராமங்கள், ஏனைய நாடுகள், எகிப்து, இதை சூழ்ந்துள்ள நாடுகள் எதெல்லாம் இருக்கோ அதையெல்லாம் உண்மை விசுவாசியாக அல்லாஹ் வாழ வைக்க அருள்பாலிப்பதுடன் வேஷம் காட்டுகின்ற சவுதியை தோல் உரித்து உண்மையில் அந்த மக்களுக்கு விளங்கச் செய்து ஒன்றுபட்டு அந்த காசா பலஸ்தீன் மக்களுக்கு உதவும் இஸ்லாமிய நாடாக அல்லாஹ் ஆக்கி வைப்பதுடன் ஹஜ்ஜிலும் மாநபி துயில் கொள்கின்ற மதீனா முனவ்வராவிலும் அவர்களுக்காக தினந்தோறும் வெற்றிக்கு துவா செய்யப்படக்கூடிய நல்லோர்களை அல்லாஹ் அதிகப்படுத்தட்டும். நமக்கு அல்லாஹ் சாந்தியோடு வாழ்வை தந்து ஈமானின் விளக்கத்தை தரட்டும். அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, இம்மாதம் புனிதமான மாதம்.
மாநபியின் வருகையை பற்றி, பிறப்பை பற்றி, ரபியுல் அவ்வலில் புனிதமான மௌலுது ஷெரீஃப் ஓதுவதை பற்றி, அதிலே மகிழ்ந்து மக்களுக்கு ஓதப்பட்ட பிறகு தபுருக்கு வழங்குவதை வளமையாக ஆக்கியிருக்கக்கூடிய நமக்கு ஒரு குதூகலமான மாதமாக இந்த மாதத்திலிருந்து ஷவ்வாலுடைய முதல் பிறை வரை அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கின்றான். நிறைய பேர்களுக்கு இஸ்லாமிய மாதங்கள் தெரிவதில்லை. இஸ்லாமிய மாதங்கள் தெரிந்தாலும் அதை ஒரு ஞாயிற்றுக்கிழமை லீவை போன்று நினைத்துக் கொள்கிறாங்க. முஹர்ரத்திற்கு பிறகு சஃபர், சஃபருக்கு பிறகு ரபியுல் அவ்வல். இந்த ரபியுல் அவ்வல், ரபியுல் ஆஹிர், ஜமாதுல் அவ்வல், ஜமாதுல் ஆஹிர், பிறகு ரஜப். ரஜப் எல்லாத்துக்கும் தெரியும், ரசூல்லா மேராஜுக்கு போயிட்டு வந்த மாதம். அதிலையும் குழப்பவாதிகளான குருடர்கள், கண்ணி தெரியாதவர்கள் இருக்காங்க விளக்கத்தில். பிறகு ஷாபான், அதுவும் நமக்கு தெரியும். பிற 15 ஷாபானுடைய புதுக்கணக்கு நாள். பிறகு ரமலான் ஆரம்பம். பிறகு சவ்வால் பெற ஒன்று குதூகுலம். சவ்வால் விட்டுட்டா அடுத்து சிறப்பு சவ்வால், துல் காதா, துல் ஹஜ். இப்படி ரொட்டீனாக இன்னைக்கு இட்லி, நாளைக்கு தோசை, நாளை கழித்து சேமியா, நாளை கழித்து பூரி, நாளை கழித்து என்ன தேவைப்படுதோ அதை செஞ்சு திங்கிற மாதிரி ரொட்டீனாக எல்லாம் மாற்றி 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 கொண்டு வர்றான். ஒரு மாதம் ஒரு நாள் ஒன்றுக்கு ஒன்று சிறப்பானது இல்லை, சிறப்பும் நிறைந்திருக்கு என்று சொல்லக்கூடிய அளவிற்குத்தான் இந்த உம்மத்தை முஹம்மதியாவை மகிழ வைத்திருக்கின்றான். அதிலே இந்த வருடத்தில் ரபியுல் அவ்வல் வசந்தத்தின் மாதம். அதாவது நாம் மதுரைக்கு போனால் அதிசயம் போட்டிருப்பாண்டுவோம். அதிசயம் ஒன்றும் இல்லை. சில வஸ்துக்கள் விளையாட்டுக்கு பொம்மை மாதிரி, அது மாதிரி இது மாதிரி நீச்சடிக்கிற மாதிரி, ஒரு பொம்பளை ஜட்டியோடு குளிக்க போகும்போது அதை ஆம்பளை நின்று பார்க்குற மாதிரி, ஆம்பளை குளிக்கும்போது பொம்பளை நின்ற மாதிரி பார்க்குறது ஒரு அதிசயமாக இருக்குது. ஏன்னா அவங்கவுங்க பெட்ரூமில் தான் அப்படி இருப்பாங்க. இப்போ என்னாண்டா அதிசயத்துலேயும் இருக்காங்க. அதனால் நமக்கு எல்லாமே அதிசயமாக தெரியுது. இங்கே போட்டான், அங்கே போட்டான், கோயம்புத்தூரில் போட்டான், இப்போ திருச்சிக்கிட்ட போட்டான், அதுக்கப்புறம் மெட்ராஸில் போட்டான். மிருகங்கள் ஜூண்டுவாங்க. இன்றைக்கி மனிதர்கள் ஜூ வந்துருச்சு. உள்ள நுழைஞ்சா 500 1000. இந்த கோல்டன் பீச்சுன்னு இருக்குது, அதில் போனால் ஒரு பொட்டுக்கலையை கூட கொண்டு போக விட மாட்டான். ஏண்டாக்கா அவன்கிட்ட இருக்க பொருள் விற்கணும். சகோதர சகோதரிகளே, இந்த துனியாவின் வாழ்வில் சற்றின்ப சிற்றின்ப சற்றின்ப சிற்றின்ப அந்த நிம்மதியை தேடி அலைகின்ற நமக்கு உள்ளே போய்விட்டு வரும்போது எத்தனை கவலைகளை நாம் உள்ளே நுழைத்து உள்ளத்திலே நஃப்ஸிலே போட்டுக்கொண்டு உள்ளே சென்றாலும் சிறிது நேரம் அந்த கவலையோடு அதை பார்த்துவிட்டு மறுபடி அதிலிருந்து இன்பம் மீள முடியாத துன்பத்தை தான் நாம் கொண்டு வர்றோம். ஒரு புருஷன் பொண்டாட்டி ஜாலியாக போவான், நம்ம புருஷன் நம்ம கூட சண்டை போடுவான். ஒரு புருஷன் நிம்மதியாக இருப்பான், பொண்டாட்டி சரி இருக்க மாட்டான். அப்போ இந்த ரெண்டு பேரும் அந்த பூங்காவுக்கு அந்த இடத்துக்கு போயிட்டு வர போகும்போது மற்றவர்கள் போகிறது சந்தோஷத்தை பார்த்து இவர்களால் இருக்க முடியல. பொம்பளை நினப்பா, வாழ்ந்தா அவனை மாதிரி வாழணுண்டு. அவன் குடிச்சிட்டு பொண்டாட்டிகிட்ட படுத்திருப்பான். கை போட்டு போனால் இவளை மாதிரி இருக்கணும். பாரு எப்படி இடுப்புக்குள்ளே கையை கொடுத்து கூட்டிகிட்டு போகிறா புருஷனை. இவ கள்ள புருஷன் 3 பேரை வச்சிருக்கவளாக இருக்கும். வெளி உதாரணங்களை காட்டி வாழ்ந்து நம்மை தரம் கெட்டவர்களாக விளக்கமின்றி வாழ்ந்து கொண்டிருக்கோம். இந்த ஆயத்தில் சிந்திங்க. அல்லாஹ் சொல்கிறான், கமா அர்சல்னா ஃபீக்கும் ரசூலன் மின்கும், உங்களில் நின்றும் ரசூலுல்லாவுக்கு முன்னால் நபி அனுப்பதை போன்று தான் இப்போ ரசூலை நாம் இறுதியாக அனுப்பியிருக்கோம். அந்த ரசூல் எத்துரு அலைக்கும், உங்களுக்கு அல்லாஹ்வுடைய அந்த ஆயாத்துக்களை குர்ஆன்களை சாராம்சங்களை சொல்லி காண்பிப்பார்கள், ஓதுவார்கள். ஓதுவார்கள்னா நான் சொல்லி காமிப்பாங்க. ஆயாத்தினா நம்முடைய குர்ஆனுடைய வசனங்களை சொல்லி காமிப்பாங்க, ஓதுவாங்க. வயுசக்கிக்கும், அதனால் உங்களுக்கு என்ன நற்பலன் அப்படின்னு சொல்கிறான். வயுசக்கிக்கும், அவர் சொல்லி காண்பிக்கக்கூடிய சப்ஜெக்டுகளில் உங்களை மாசோடு வாழ்கின்ற உங்களை பரிசுத்தப்படுத்தும். அல்லிமுக்குமுல் கிதாப், வேத கிரந்தங்களை கற்றுக் கொடுக்கும் போது நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். சுத்தப்படுத்துவது அறிவது ரெண்டாவது. மூணாவது வல் ஹிக்மா, ஞான கல்வியின் கலாச்சாலையின் மூலக்கூடமும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்படும் மூணாவது. நாலாவது வ அல்லிமுக்கும், நீங்கள் அறியாத ஒன்று உங்களுக்கு தெரிய வைக்கப்படும். ஐந்தாவது மாலம் தகூனு தஅலமூன், எதெல்லாம் தெரியாது என்று சொல்லீர்களோ அதுவும் உங்களுக்கு விளக்கி வைக்கப்படும். இந்த 5 சப்ஜெக்ட் அல்லாஹ் சொல்கிறான் இந்த ஒரு ஆயத்தில். கமா அர்சல்னா ஃபீக்கும் ரசூலம் மின்கும் யத்லு அலைக்கும் ஆயாத்தினா வயுஸக்கிக்கும் வயுஅல்லிமுக்குமுல் கிதாப் வல் ஹிக்மா வயுஅல்லிமுக்கும் மாலம் தகூனு தஅலமூன். இத்தனை சப்ஜெக்ட் அல்லாஹ் சொல்கிறான். இதில் முதல் சப்ஜெக்டு பரிசுத்தம், இரண்டாவது சப்ஜெக்டு வேத கிரந்தங்களை ஓதி காண்பித்து விளக்குவது, மூணாவது சப்ஜெக்டு அதிலிருந்து கல்விகள் ஞானங்கள் விளங்கும், நாலாவது சப்ஜெக்டு அல்லாஹ் ரசூல் அறிவித்து தர விஷயத்தில் நீங்கள் விளங்காததையெல்லாம் அஞ்சாவது விளங்குவீங்க. இதுதான் இந்த உலக வாழ்க்கை. இந்த 5 மூலத்தை கொண்டு செல்லக்கூடியவர்கள் வெற்றி கொடியை இழக்க மாட்டார்கள், வெற்றி நாட்டியே வருவார்கள்.
அதனால தான் நாதாக்கள் துவா செய்யும்போது வல்லதீன ஜாஹது ஃபீனா லனஹதி என்னும் சுபல்னா என்ற ஆயத்திற்கு ஒப்ப அல்லாஹும சப்பித் அக்தாமனா அலா தீனில் இஸ்லாம் வபிசுன்னத்தி அஹ்வாலி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தன்னுடைய பாதத்தை, தன்னுடைய வாழ்வை, தன்னுடைய நம்பிக்கையை இந்த பூமியின் மீது அல்ல, பூமியின் சொத்தின் மீது அல்ல, மார்க்க அந்த வெற்றியின் மீது நீங்கா களங்கம் இல்லா உறுதிமிக்கதாக நிலைநாற்ற அல்லாஹ் என்னுடைய பாதத்தை, என்னுடைய வாழ்வைன்னு கேட்பாங்க. அந்த வாழ்வை வாழ்வதற்கு நாம் உண்மையில் பாடுபட்டு வாழ்வில் உயர முயற்சிக்க வேண்டும். மாதங்களிலே எல்லாம் பல சிறப்புகளை அல்லாஹ் கொடுத்தாலும் கூட ஒவ்வொரு சிறப்புகளில் அதில் நினைவு கூறுகின்ற வஸ்துவை கொடுத்துருக்கான். ஒரு இடத்துக்கு போகிறோம், இங்கே வந்தோண்டு ஒரு நினப்பை ஏதாவது வாங்கிட்டு போகணுன்றது மக்களுடைய பெருவாரியான கருத்து. கஞ்சம் பிடிச்சவன் சொல்கிறான், இதெல்லாம் நம்ம ஊரில் கிடைக்கும், இதை விட கம்மியாக கிடைக்கும் வாண்டுவான். ஆனால் ஒரு காலமும் வாங்கி தர மாட்டான். தாராளமாக உள்ளவன் வந்திருக்க இந்த இடத்துக்கு வந்தோம், காசை பார்க்காத, 10 ரூபா முன்ன பின்னவா வாங்கு, வாங்கிட்டு போய் சொல்லுவான். இன்ன ஊருக்கு போனோம், ஒரு அம்மா வரும், இது எங்கே வாங்கினீ, இன்ன ஊருக்கு போனோம், ஒரு நினைவாக வாங்கிட்டு வந்தேன், நல்லா அழகாக இருக்கேன்டுவாங்க. இது இயற்கை. அதே போன்று இயற்கை ரசிக்கக்கூடியவர்கள் செயற்கையின் மூலமாக பல்வேறான மக்கள் இருந்தாலும் கூட ஒரு காலம் இயற்கை அழிக்க முடியாத நிலையில் வெற்றி தருகின்ற அந்த இயற்கையை ரசிக்கக்கூடியவர்கள் எத்தனை நபர்கள் இருக்கும். ஹஜ்ஜில் கூட போய் தூங்கி நேரத்தை கழித்து துணியை உடுத்தி லிப்டிக் அடிச்சுட்டு சுற்றுற மூதேவிகள் எத்தனை பேர் இருக்காங்க. போகும்போதே இவர்களுக்கு பட்டம் சூட்டிடுறான், ஹாஜின்னு கொண்டையில் பூ வச்ச மாதிரி. ஹாஜி எம்மா ஒரு பாட்டு படிப்பான், எங்கள் அம்மா உங்கள் அப்பா நேற்று ராத்திரி எங்கள் அம்மா அப்படின்ட்டு, இப்போ இன்னைக்கு ராத்திரி எங்கள் அக்கா. இப்போ இப்படியெல்லாம் இந்த உலக வாழ்வு போயிருச்சு. அதற்கு சொல்கிறான்லா மட்டும் ரோஷம் வருது உங்களுக்கு. சிந்திங்க நீங்கள். ஒரு விஷயத்தில் எதை பார்த்து நாம் ரசிக்கணுமோ அதை பார்க்கறதில்ல. குர்ஆனை எடுக்கும்போது ரசிக்கணும், அந்த குர்ஆன் வரிகள் ஓதும்போது நாம் மயங்கணும், அந்த குர்ஆனுடைய கருத்தை புரிஞ்சு நாம் செயல்படணும். மாநபியின் மீது செலவாத்து ஓதும்போது நாம் ரசிக்கணும், கண்ணீரிடணும், அந்த நபியை பார்க்க முடியலை என்ற கவலை வரணும். இதெல்லாம் ஒரு காலத்தில் பாட்டின் மூலமாக நமக்கு சொல்லப்பட்டுச்சு. ரசூலுல்லாவுடைய வாழ்க்கை நாகூர் ஹனீஃபாவுடைய காலத்தில். அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ சிறுக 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 வேறு கருத்துக்கள் நிறைய சொல்கிறாங்க. அதில் உட்காந்துக்கிட்டு அழகையும் இதையும் பார்த்துக்கிட்டு தான் நிறையா பெண்கள் கூட இன்றைக்கி பாடகிகளாக வந்துட்டாங்க. பாடக்கூடாது என்ற கருத்தல்ல, மார்க்கம் அனுமதித்த முறையில் பாட வேண்டும். பப்ளிக்கில் உக்காந்துக்கிட்டு அவங்க தன்னை உயர்த்துறதுக்காக வேண்டிய அலங்காரங்களை காண்பிக்கும் போது பல்வேறான எண்ணமுடையவர்கள் வருவார்கள். இது கூடுமா கூடாதா முடிவு நீங்கள் எடுக்கணும்.
எது அனுமதிக்கப்பட்டிருக்கு? இப்படியெல்லாம் செலவழிக்கக்கூடிய வீண் காசை ஒரு நாதாக்களுக்கு சந்தனக்கூறு நடக்குதுன்னு சொன்னால் உபரியாக செலவு செய்யக்கூடிய அந்த வேஸ்டான செலவுகளை 7 10 5 ஏழை குமர்களை தேர்ந்தெடுத்து விளங்குதா கல்யாணம் முடிச்சு கொடுங்க. அதில் ஒன்று கிறிஸ்டினாக இருக்கலாம், ஒன்று முஸ்லீமாக இருக்கலாம், ஒன்று கிறிஸ்டினாக இருக்கலாம், ஒன்று ஹிந்தா இருக்கலாம், ஒரு 3 குமர் முஸ்லீம். இப்படி வச்சு நீங்கள் செய்யும்போது ஜாதி மத பேதகம் இல்லாமல் நிக்காக முடிச்சுட்டு நம்ம பிள்ளைக்கு என்ன சீர் கொடுக்குறோமோ அதை கொடுத்துருங்க. சீர்வரிசை கூடாது கூடாதுன்ற இன்னைக்கு வாங்க உலகத்தில் வாங்காத எந்த மடப்பயலும் இல்லை. நாங்கள் நபி வழி எங்கள் வழியில் கல்யாணம் முடிக்கணுன்றாங்க. பேர்ச்சம்பழத்தோட பிஸ்கட்டோட மறுநாள் பார்த்தா வச்சு நிமித்துவாங்க. இதெல்லாம் கண் துடைப்பின் அழகுதான். ஒருத்தி நாடகமாட வந்துட்டானாம். அவன் சொன்னாலாம், மேலே ஏறி இந்த தெருவு கொஞ்சம் கோணலாக இருக்குது, ஆடுனா அழகாக இருக்காது, நேர் தெருவை பிடிச்சி போடுங்கன்னு. நேர் தெருவை பிடிச்சி அப்புறம் ஒரு 10 நாள் கழித்து அந்த இடத்துல போட்டாண்டாங்கண்டா, இந்த தெருவு நேராக இருக்குது, நான் கோணலாக இருக்கேன், அதனால் இங்கே ஆடினா உங்களுக்கு விளங்காதுன்ட்டு போயிட்டாலாம். அதில் ஒருத்தன் நிரும்புடன் நிறையா பேர் விளங்காத ஆகலை. ஒருத்தன் மட்டும் சொன்னான், நான் படித்தவன் தம்பி, தெரு கோணலாக இருந்தான்னா, ரவுண்டாக இருந்தான்னா, சப்பையாக இருந்தான்னா, 3 பங்காக இருந்தான்னா, இவ வந்தவ ஆடிட்டு போக வேண்டியது தான், ரசிக்கிறது நம்ம தெருவில்லையே அப்படின்னவொடனே எல்லாம் சேர்ந்து ஆமாம் ஆமாண்டானா. அந்த வாழ்வின் அற்பர்களுக்கு அர்த்தராத்திரியில் குடை பிடிக்கக்கூடியவர்கள் நிறைந்து விட்டதால் மூதிவித்தனமாக கண்மூடித்தனமாக சொல்லக்கூடிய கருத்துக்களை எடுத்து நடக்கக்கூடியவர்கள் இங்கே நிறைந்த பேர் இருக்காங்க. கல்வியை அறிவது முன்னால் கூறப்பட்ட 5 சப்ஜெக்டுகள்லாம் எல்லாம் அறிவித்து கொடுக்குறான். நபிமார்களை இந்த உலகத்தில் கல்வியை அறிவிக்கத்தான், ஹிக்மத்தை விளங்கத்தான். ஆனால் கல்வி உலக கல்வியை படிச்சுட்டு என்கிட்ட இது இருக்குது அது இருக்குன்னு இங்கிலீஷையும் படிச்சுட்டு சொல்கிறானே தவிர இதெல்லாம் மண்ணுக்கு மேலே தான். மண்ணுக்கு மேல் எந்த ஆதாரம் கொடுத்தாலும் செல்லாது செல்லாது. ஆதாரத்தை தேடாதே, அகக்கண்ணை குருடாக்காதே. வல்ல ரஹ்மான் நமக்கு விளக்கம் தரட்டும். நாம் விளங்கி நடப்போமாக. யா அல்லாஹ், எங்கள் அனைவருடைய பாவங்களை மன்னித்து ஹிதாயத்தை கொடுப்பாயாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வத்தபிஊனி அலல் இஸ்லாம் வஅத்தூனி மினல் முஸ்லிமீன்.